எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிக்கிறேன். முக்கியமாக இந்த நாட்களிலே நமக்கு எதிராக சோதனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது நம்முடைய ஜீவியத்திலே சோர்வுகளும் பலவீனங்களும் ஏற்படுகிறது. நம்முடைய மாம்ச சரீரத்தில் அநேக முறை சோர்ந்து போயிருக்கிற நாட்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், சோதனை காலத்திலே உன்னை காப்பேன். வெளிப்படுத்தின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியின் குடியில் இருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலோங்கு வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இந்த உலகத்தில் அழிவு வருகிறது என்பதை கர்த்தர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தேவன் வசனத்தின் மூலமாய் எழுதியிருக்கிறார். தேவனுடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறபடியினாலே நாம் அவைகளிலிருந்து விலகாதபடிக்கு காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். சோதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. தேவனை நாம் நெருங்க நெருங்க சில பிரச்சனைகளை சத்துரு அனுமதித்துக் கொண்டுதான் இருப்பான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் உன்னை சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். தேவனுடைய பிள்ளை, உன்னை காக்க ஒரு தெய்வம் உண்டு என்பதை மறந்து விடாதே. தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பொறுமையாய் காத்திருந்து இருக்கிற உனக்கு நான் கர்த்தர் சொல்லுகிற காரியம், உன்னை சோதனை காலத்திலே காப்பேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, சோதனைகள் வரும்பொழுது அநேகர் நம்மை விட்டு ஓடி விடுவார்கள். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே, யார் விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன், உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொன்ன பேதுரு மூன்று முறை கர்த்தரை மறுதலித்தான். சோதனைகள் பிரச்சனை வரும்பொழுது மாம்சத்தில் இருக்கிறவர்கள் நிச்சயமாகவே அதை சந்திக்கும் பொழுது போராட்டங்கள் வரும். ஆனால் தேவனாய் கர்த்தர் நம்மை காக்கிறேன் என்று சொல்கிறார். எப்பொழுது? சோதனை காலத்துல, ஆபத்தில் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, சத்துரு பெருவெள்ளம் போல் வரும் பொழுது நம்முடைய ஆண்டவர் சோதனை காலத்தில் நம்மை காப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, சோதனைகளை கண்டு நாம் சோர்ந்து போக வேண்டாம். யோபு சொல்லுகிறான், எல்லாவற்றின் மேல் இழந்தாலும் பரவாயில்லை, என் சரீரத்தில் ஒருவேளை நோய்கள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஆசீர்வாதம் எடுக்கப்பட்டாலும் ஒன்று சொல்லுகிறேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளை, அதுதான் விசுவாசத்தின் வார்த்தைகள். நாம் இந்த காலவெளியிலே சோதனைக்கு உன்னை தப்பும்படியாய் கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் வார்த்தையை சொல்லுகிற பிரகாரமாக உன்னை ஆபத்திலே காக்க அவர் வல்லவராக இருக்கிறார். யாரையெல்லாம் கர்த்தர் காப்பா? தேவனை நம்பி இருக்கிற பரிசுத்தவான்கள், தன் பாவத்துக்கு விலகி, அசுத்தத்துக்கு விலகி தேவனை ஆண்டவர் என்று ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர்களை காப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார். தொண்ணூத்தி ஏழாம் சங்கீதம் பத்தை வாசிக்கும் பொழுது பரிசுத்தவான்களை கர்த்தர் காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நாம் நினைவு கூறுவோம். அருமையான தேவ பிள்ளையே, இந்த நாட்களிலே தேவனுக்கு உத்தமனாய் ஜீவிக்க கற்றுக்கொள். ஆபத்துகள் நெருங்கி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் போராட்டங்களும் பிரச்சனைகளும், தேசத்துக்கு தேசம் வித்தியாசமாய் போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய பாதுகாப்பு உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது. சோதனை காலத்திலே காப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். எப்படியெல்லாம் சோதனை வருகிறது என்பதை பார்ப்போம். தேவனுடைய பிள்ளையே, இக்கட்டு காலத்திலே உனக்கு அரணான கோட்டை. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழை வாசிக்கும் பொழுது இக்கட்டுகளுக்கு நம்மை விலக்கி காக்கிற தேவன். திடீரென்று திடீரென்று வருகிறதான சாத்தானின் சூழ்ச்சிகள், தந்திரங்கள் இவைகளிலிருந்து விலக்கி காக்கவே கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோதனைகள் நிறைந்திருக்கிற நாட்களே, பிரச்சனைகள் வந்திருக்கிற நாட்களே, கண்ணீர் வரும் பொழுது நீ சோர்ந்து போகாதே. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பு. அவர் சொல்லுகிறார், உன்னை சோதனை காலத்தில் உன்னை தப்புவிப்பேன், உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உபத்திரவங்கள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போக வேண்டாம். நாம் தெய்வ சமூகத்திலே காத்திருப்போம். எலியா தன் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் பயந்து போய் அவன் போய் சூரச் செடிக்குள் படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை காட்டிலும் நான் நல்லவன் அல்ல. அருமையான தேவஜனமே, அவனிடத்தில் இயேசு வந்து அவனை தப்பு வைத்து அவனை தூக்கி எடுத்தார். அவனை பார்த்து சொன்னார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கென்று ஒரு ஊழியம் உண்டு, உனக்கென்று காரியம் உண்டு என்று சொல்லி அவனை ஆற்றி தேற்றின அதே தேவனாகிய கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, சோதனை காலத்திலே நீர் எங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறீர். அருமையான தேவப்பிள்ளை, வசனத்தை வாசி, தேவ சமூகத்திலே காத்திரு, அவருக்கோடு உண்மையாய் உறவாடு. உபவாச ஜெபத்திலே தேவ சமூகத்திலே ஆலயத்திலே சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் கேட்டு தேவனோடு நீ உட்காருவாயானால் உன் சோதனை காலத்திலே தப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு தெய்வ சமூகத்திலே கேட்போம். தெய்வ நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உலகத்திலே போராட்டங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் எழும்பிக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தாவை பரிசுத்தவான்களுக்கும் ஆபத்து காலத்தில் இக்கட்டு காலத்திலும் நீர் எங்களை கர்த்தாவை தப்புவிப்பு பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இந்த நல்ல நாளிலே உம்மை துதிக்க எங்களுக்கு கொடுத்த இந்த புதிய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட எங்களை கர்த்தாவை விபத்துக்களுக்கும் ஆபத்துக்களுக்கும் விலக்கி காக்க உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன்.